வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்ய ட்ரோன் தாக்குதல் ஏற்படுத்திய அச்சம், போலந்து நாட்டு மக்கள் எடுத்து வரும் நடவடிக்கை. இளவரசர் ஹரியால் வில்லியமுக்கு பின்னடைவு. போலந்து எல்லைக்குள் அத்துமீறிய ரஷ்ய ட்ரோன்கள், நேட்டோ அதிரடி நடவடிக்கை. வயதாகுவதை தடுக்கும் புட்டினின் திட்டம், மகளின் தலைமையில் நடந்த கூட்டம். பிரான்சில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் பின்னர் பொது போக்குவரத்துகளில் திருட்டு சம்பவங்கள் வீழ்ச்சி. சுவிட்சர்லாந்தில் மூன்று மடங்கு அதிகரித்துள்ள கல்வி கட்டணம். பிரித்தானியாவில் இரண்டாயிரம் நிறுவனங்களின் விசா ஸ்பான்சர் உரிமங்கள் ரத்து. ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு நேட்டோ நாடுகளுக்கு ட்ரம்ப் அழைப்பு. இனி விரிவான செய்திகள். ரஷ்ய ட்ரோன் தாக்குதல் ஏற்படுத்திய அச்சம், போலந்து நாட்டு மக்கள் எடுத்து வரும் நடவடிக்கைகள். சமீபத்தில் ரஷ்ய ட்ரோன்கள் போலந்து நாட்டுக்குள் அத்துமீறிய சம்பவம் உலக அரசியலில் பரபரப்பை உருவாக்கியுள்ள நிலையில் அது போலந்து மக்களுக்கும் அச்சத்தை உருவாக்கியுள்ளது. போலந்து மக்கள் தங்கள் பாதுகாப்புக்காக பல்வேறு நடவடிக்கைகளை துவக்கியுள்ளனர். வடபோலந்தில் ரஷ்ய எல்லையிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தனது வீட்டைச் சுற்றி அகழிகள் அமைத்து வருகிறார் அலுவலக மேலாளராக பணியாற்றி வரும் அக்னிஸ்கா ஜெட்ருஸ்கா. தாக்குதல் நடந்தால் தன் பதிமூன்று வயது மகன் உட்பட தனது குடும்பத்தை பாதுகாப்பதற்காக தான் இந்த நடவடிக்கையை துவங்கியுள்ளதாக அக்னிஸ்கா தெரிவிக்கிறார். அத்துடன் அக்னிஸ்கா ஜெட்ருசாக்காவும் அவரைப் போலவே ஆயிரக்கணக்கான போலந்து நாட்டு மக்களும் தாமாக முன்வந்து இராணுவ பயிற்சி பெற தங்கள் பெயர்களை பதிவு செய்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஏழு மாதங்களில் மட்டும் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் தாமாக முன்வந்து இராணுவ பயிற்சிகளை பெற தங்கள் பெயர்களை பதிவு செய்துள்ளனர். இந்த பயிற்சி பெறும் மக்கள் அனைவரும் உடனடியாக போருக்கு செல்வார்கள் என்ற பொருள் இல்லை. தங்கள் பகுதிகளில் பகுதி நேர பணியில் ஈடுபட இருக்கும் அவர்கள் அதீத அச்சுறுத்தல் ஏற்படும் நேரங்களில் மட்டும் அவசர உதவிக்கு அழைக்கப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இளவரசர் ஹரியால் வில்லியமுக்கு பின்னடைவு. இளவரசர் ஹரி ராஜ குடும்பத்தை விட்டு வெளியேறிய போதிலும் இன்னமும் அவரது சில செயல்பாடுகள் பிரித்தானிய மக்களுக்கும் ஏன் மன்னருக்கும் கூட பிடித்தவையாக உள்ளதாக அரண்மனை வட்டாரத்தைச் சேர்ந்த சிலர் கூறியுள்ள விடயம் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. இளவரசர் ஹரி ராஜ குடும்ப உறுப்பினராக இல்லை. ஆனால் அவர் சமீபத்தில் பிரித்தானியாவுக்கு வந்தபோது அவர் செய்த செயல்கள் ஒரு ராஜ குடும்ப உறுப்பினரின் அதிகாரப்பூர்வ நடவடிக்கைகள் போலவே இருந்ததை பலரும் கவனிக்க தவறவில்லை. பொறுப்பில் இருக்கும் ஒரு இளவரசரைப் போல ஹரி தொண்டு நிறுவனங்களை சந்தித்தார், விருதுகள் வழங்கினார். மட்டுமல்ல, சிறு பிள்ளைகளுக்கான தொண்டு நிறுவனமான சில்ட்ரன் இன் நீட் என்னும் அமைப்புக்கு ஒன்று புள்ளி ஒரு மில்லியன் பவுண்டுகளை வழங்கினார். ராஜகுடும்ப நிபுணரும் இளவரசி டயானாவின் தோழியுமான டினா பிரவுன் என்பவர் ஹரியே ஒன்று புள்ளி ஒரு மில்லியன் பவுண்டுகளை தொண்டு நிறுவனம் ஒன்றுக்கு அள்ளி வழங்கியுள்ள நிலையில் அது ஆண்டொன்றுக்கு தனது எஸ்டேட்டிலிருந்து இருபத்தி மூன்று மில்லியன் பவுண்டுகள் பெறும் இளவரசர் வில்லியம் என்ன செய்தார் என்னும் கேள்வியை உருவாக்கியுள்ளது என்கிறார்.
போலந்து எல்லைக்குள் அத்துமீறிய ரஷ்ய ட்ரோன்கள், நேட்டோ அதிரடி நடவடிக்கை. போலந்து வான்வெளி எல்லைக்குள் ரஷ்ய ட்ரோன்கள் நுழைந்ததை அடுத்து நேட்டோ அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளது. ரஷ்யாவின் இருபத்தோரு ட்ரோன்கள் போலந்து நாட்டின் வான்வெளி எல்லையை மீறி நுழைந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதற்கு பதிலளிக்க நேட்டோ தனது கிழக்கு எல்லையை பாதுகாக்கும் வகையில் கிழக்கு சென்ட்ரி என்னும் புதிய பாதுகாப்பு நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. இந்த நடவடிக்கை நேட்டோ உறுப்பினரான நாடுகளின் பாதுகாப்பு உறுதியை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் நடவடிக்கைகள் ஆபத்தானதாகவும் ஏற்க முடியாததாகவும் இருப்பதாக நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே கூறியுள்ளார். நேட்டோவின் இந்த நடவடிக்கையின் கீழ் பல உறுப்பு நாடுகளிலிருந்து அனுப்பப்படுகின்றன. டென்மார்க்கிலிருந்து எப் சிக்ஸ்டீன் விமானங்கள் மற்றும் ஒரு போர்க்கப்பல், பிரான்சிலிருந்து மூன்று ரஃபேல் ஜெட்கள், ஜெர்மனியிலிருந்து நான்கு ஈரோ ஃபைட்டர்கள் உள்ளிட்டவை இதில் அடங்கும். இப்படை வடக்கு திசையிலிருந்து மத்திய தரைக்கடல் வரை நேட்டோவின் கிழக்கு எல்லையை முழுமையாக பாதுகாக்கும். வயதாகுவதை தடுக்கும் புட்டினின் திட்டம், மகளின் தலைமையில் நடந்த கூட்டம். விளாடிமிர் புட்டினின் மகள் என கூறப்படும் மரியா வோரன்சோவா தலைமையிலான கூட்டத்தில் மானியங்கள் அறிவிக்கப்பட்டன. எழுபத்தி இரண்டு வயதாகும் விளாடிமிர் புட்டின் ஆயுட்கால நீட்டிப்பு மற்றும் வயதாவதை தடுக்கும் அறிவியலில் ஏற்கனவே ஆர்வம் காட்டி வருகிறார். சீனாவில் நடந்த ராணுவ அணிவகுப்பில் கூட மனிதர்களின் நீண்ட ஆயுள் குறித்து புட்டின் விவாதித்தார். அப்போது இந்த நூற்றாண்டில் மனிதர்கள் நூற்று ஐம்பது ஆண்டுகள் வரை வாழ முடியும் என்று ஷி ஜின்பிங் கணித்திருந்தார். அதற்கு புட்டின் உயிரி தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட முன்னேற்றங்கள் மக்கள் இளமையாக வாழவும் அழியாமையை அடையவும் அனுமதிக்கும் என பதிலளித்தார். புட்டின் இவ்வாறு கூறிய நிலையில் நோவையா கெசேட்டா Europe என்ற நிறுவனம் ரஷ்யாவின் அரசு அறிவியல் அறக்கட்டளை சமீப ஆண்டுகளில் முதுமை மற்றும் ஆயுட்கால நீடிப்பு குறித்த மருத்துவ ஆராய்ச்சிக்கான ஆதரவை அதிகரித்துள்ளது என்று வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. மேலும் ரஷ்ய அறிவியல் அறக்கட்டளை இரண்டாயிரத்து இருபத்தொன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுகளுக்கு இடையில் முதுமை குறித்த நாற்பத்தி மூன்று திட்டங்களை அதிகரித்தது எனவும் இது இரண்டாயிரத்து பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் வெறும் ஏழு திட்டங்களாக மட்டுமே இருந்தது எனவும் அந்நிறுவனம் கூறியுள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் பின்னர் பொது போக்குவரத்துகளில் திருட்டு சம்பவங்கள் வீழ்ச்சி. பிரான்சில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் பின்னர் இல்து பிரான்சுக்குள் பொது போக்குவரத்துகளில் இடம்பெறும் திருட்டுக்கள், கொள்ளைகள் கணிசமாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்து லட்சத்து ஏழாயிரத்து எண்பது கொள்ளை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் எட்டு சதவீதத்தால் வீழ்ச்சியடைந்துள்ளன. அதேவேளை இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் நிலைமையோடு ஒப்பிடுகையில் மிகப்பெரிய வீழ்ச்சியாகும். இதில் கோவிட் பத்தொன்பது பரவல் வருடங்களும் உள்ளடங்குகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒவ்வொரு ஒரு மில்லியன் பயணங்களுக்கும் பதினான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் மூன்று மடங்கு அதிகரித்துள்ள கல்வி கட்டணம். சுவிஸ் பல்கலை ஒன்றில் கல்வி கட்டணம் மூன்று மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் அங்கு கல்வி கற்க விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை குறையவில்லை. சுவிட்சர்லாந்தில் இ டி எச் சூரிச் பல்கலைக்கழகம் கல்வி கட்டணத்தை எழுநூற்று முப்பது சுவிஸ் பிராங்குகளிலிருந்து இரண்டாயிரத்து நூற்று தொன்னூறு சுவிஸ் பிராங்குகளாக உயர்த்தியுள்ளது. அதாவது கல்வி கட்டணம் முன்பை விட மூன்று மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண அதிகரிப்பு குறித்து கடந்த டிசம்பரிலேயே அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. பிரித்தானியாவில் இரண்டாயிரம் நிறுவனங்களின் விசா ஸ்பான்சர் உரிமங்கள் ரத்து. பிரித்தானிய அரசு கிட்டத்தட்ட இரண்டாயிரம் நிறுவனங்களின் விசா ஸ்பான்சர் உரிமங்களை ரத்து செய்துள்ளது. பிரித்தானிய அரசு புலம்பெயர்வு விதிகளை தவிர்த்து விதிகளை மீறும் நிறுவனங்களை எதிர்த்து கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் வரை மொத்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு நிறுவனங்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் உரிமையை இழந்துள்ளன. இது பிரித்தானிய வரலாற்றில் மிகப்பெரிய தடை நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இந்த நிறுவனங்கள் வேலை விசா முறையை தவறாக பயன்படுத்தி புலம்பெயர்வு விதிகளை மீறுவதோடு உள்ளூர் தொழிலாளர்களை குறைந்த ஊதியத்தில் மாற்றும் வகையில் வெளிநாட்டு ஊழியர்களை சுரண்டியதாக அரசு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சட்டவிரோத வேலைவாய்ப்பு தொடர்பான கைது எண்ணிக்கை ஐம்பத்தோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. இது பிரித்தானியாவுக்கு வந்தால் வேலை கிடைக்கும் என்ற போலி வாக்குறுதிகளை நம்பி ஆபத்தான பயணங்களை மேற்கொள்ளும் புலம்பெயர்வோரை தடுக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. நாட்டில் தங்குவதற்கு உரிமை இல்லாத புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்ப ஒத்துழைக்காத நாடுகளுக்கான விசா அணுகலை குறைக்கும் திட்டத்தையும் பிரித்தானிய அரசு அறிவித்துள்ளது. ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு நேட்டோ நாடுகளுக்கு ட்ரம்ப் அழைப்பு. ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்குவதை நிறுத்துமாறு உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு நேட்டோ நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். அனைத்து நேட்டோ நாடுகளும் கூட்டாக ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.